வணக்கம் அன்பார்ந்த Thinaboomi சந்தாதாரர்கள் நேயர்களுக்கும் அன்பார்ந்த அன்பர்களுக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி வருஷத்தினுடைய தமிழ் வருஷத்தினுடைய பலன் சுருக்கமாக பார்க்கலாம். ஏன் சுருக்கமாக பார்க்கலான்னாக்கா, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி வருஷம் பெருசாக எந்த வித மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வருஷங்கள் இல்லை தமிழ் வருஷத்தில். ஏன்னா வருஷ ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 12ல் செவ்வாயும் ஜென்ம செவ்வாய் 2 3 4ன்னு சொல்லி 12 இடங்களையும் மாறி வரும்போது அந்த செவ்வாய் உங்களுக்கு சில சில கஷ்டங்களை தான் கொடுக்கும். 11க்கு அதிபதியாக இருந்தாலும் 6க்கு அதிபதியான வேலையை தான் அவர் அதிகமாக செய்வார். இது கிரகத்தினுடைய பலனை வச்சு உங்களுக்கு கிரகத்தை வச்சு சொல்கிறத விட மற்ற விஷயங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன ராசிக்கு கொஞ்சம் மாறுதல்கள்லாம் மாற்றங்கள்லாம் எதுவும் வரதுக்கு சான்ஸ் இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. நான் சொல்கிறது குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய படிக்க மாணவர்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. இந்த பெரிய படிப்பு கல்லூரி படிப்பை படிக்கக்கூடியவர்கள் மேற்படிப்பை படிக்கக்கூடியவர்கள்லாம் கூட அவங்களுக்கு எதுவும் தொந்தரவெல்லாம் வராது. ஏற்கனவே எப்படி என்ன பொசிஷனோ அதே பொசிஷன் தான். 70 மார்க்குனா அந்த 70 மார்க்கு தான், அந்த 70% அந்த 70% தான். அதில் நிறையா வரணும் அப்படிங்கிற அந்த ஆம்பிஷனுக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, போக்குவரத்து இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அதி மேல் படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் லட்சியத்தினால் ஒரு விடாமுயற்சியினால் பலன் நல்லபடியாக கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்கு என்ன ஒரு ராஜயோக பலன்னா, திருமணமாகாத இது வரைக்கும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். அதற்குண்டான காலகட்டங்கள் இந்த வருஷம் பூராமே இருக்குது, நல்ல முறையில் இருக்கும். ஏன்னா உங்களுடைய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பூரா எதில் ஓடும் அப்படின்னா நம்பிக்கையில் ஓடும். நம்பிக்கை என்கக்கூடிய ஒரு எண்ணத்தினால் மட்டும்தான் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். அதனால் நம்பிக்கையை கைவிடாமல், அதுதான் நான் சொன்னேன், மேல் படிப்புக்கு நம்பிக்கையை கைவிடாமல் ஒரு 70% இருக்கும் கூட ஆவரேஜில் இருக்கும் கூட நல்ல முறையில் படிக்கலாம், நம்மளால் முடியும்னு நினச்சி படிக்கலாம். நம்பிக்கை அது தன்னம்பிக்கையாக மாறும். அப்போது முந்தணுங்கிற அந்த எண்ணம் மிதுன ராசிக்கு எப்போவுமே எல்லா விஷயத்துலேயும் முந்தணுங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணமானது உங்களுக்கு ஈடேறும். இந்த திருமண காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுன ராசிக்காரங்க புத்திசாலியாகவே இருக்கலாம்னு வச்சுங்க. ஆனால் அவங்களுக்கு படிப்புன்னு விஷயத்தில் கொஞ்சம் கம்மி தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, படிப்பு ரொம்ப லெவலாக போகிறத விட ஒரு குறிப்பிட்ட படிப்பு படிச்சுட்டு நீங்கள் திருமணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படித்து பாருங்கள், உங்களுடைய சேர்க்கை திருமண ஆட்சேர்க்கையினால் லைஃப் பார்ட்னரால் உங்களுக்கு சில நல்லதெல்லாம் நடக்கும்.
ஏன்னா 7, 8 வரக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணும். அந்த 7, 8 கிரகம்னா என்ன கிரகம்? உங்களுடைய சொந்த கிரகமான புதன், ராசி அதிபதியான புதன் 7, 8 வரும்போதெல்லாம் உங்களுக்கு ராஜயோகமாகவே பண்ணும். அப்போது அந்த 7, 8 வருது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அது நான் சொல்கிறது என்னென்னா, 22 வயசுக்கு மேலே இப்போ கல்யாணம் பண்ணிட்ட பெண்களாக இருந்தால் கூட கல்யாணம் பண்ணிவிட்டு கூட நீங்கள் படிக்கலாம். படிப்புங்கிறது எப்போவுமே கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அந்த எஜுகேஷன் அதை எப்போவுமே நீங்கள் நிறுத்தக்கூடாது. அதை பாருங்கள். அதே மாதிரி ஒரு உத்தியோகத்தில் இருந்துட்டு கூட நீங்கள் மேல் படிப்பெல்லாம் படிக்கலாம். அதுக்குண்டான காலகட்டங்கள் இந்த விகாரி வருஷத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வருஷமாக இது இருக்கும். படித்த படிப்புக்கு நல்லா புரிஞ்சுங்க, படித்த படிப்புக்கு வேலை தேடக்கூடிய வருஷம், அதுக்கு தகுந்த வேலையே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா படித்த படிப்பை ஒரு வாரம் விட்டுருங்க, வேலை கிடைக்கக்கூடிய வருஷமாக நீங்கள் அதை வச்சுங்க. இது ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் நீங்கள் இதை படித்தா இந்த வேலைக்கு இதை படிச்சிருக்கணும்னு சொல்லி ஒரு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும்னு சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் படித்த படிப்பை விட அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த திறமை இருந்தால் தாராளமாக அதை நீங்கள் ஏற்றுக்கலாம். அதுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைன்னு இருக்குது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் கிடைச்ச வேலையை பயன்படுத்தி அதன் மூலமாக வாழ்க்கை நடத்தலாம். இது கண்டிப்பாக மிதுனராசிக்கு இருக்கக்கூடிய பலன். அதாவது இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்கிறத விட உங்களுக்கு மிதுனராசிக்கு என்ன சொல்லணும்னா தத்துவ பலனாக தான் அதிகமாக சொல்லணும். கணவன் மனைவி உறவு நிரந்தரமாக பிரிவும் கிடையாது, நிரந்தரமாக அந்யோன்யமும் கிடையாது. ரெண்டு தண்டவாளத்தினுடைய ரெண்டுனுடைய அந்த தண்டவாளம் ரெண்டு பக்கம் ரெண்டு தான் இருக்கும். ஆனால் அது மேலே ஓடக்கூடிய ரயிலுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வேறு ஆட்கள் மூலமாக வரக்கூடிய தொந்தரவுகளை தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. உண்மையிலையுமே கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த விஷயமும் இருக்காது. குறுக்க யாராவது வருவாங்க பாருங்கள், அதுதான் அவன் தான் ஜாயிண்ட்டு. ரெண்டு இது ஒரு தண்டவாளம், இந்த தண்டவாளம், நடுவில் ரயில் போனால் தான் ரெண்டு சேர்க்கை மாதிரி கணக்கு. அந்த சேரக்கூடிய பொருள் என்ன? ஒரு ரயில். அந்த ரயில் எதுவாக வேணால் இருக்கலாம், மின்சார ரயிலாக இருக்கலாம், கூட்ஸாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய பலதரப்பட்ட நட்புனாலேயோ இல்லை வெளிவட்டார பழக்க வழக்கங்களால் தான் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமானது கெட்டு போகும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் மனசுக்கு எது படுதோ அதை மட்டும்தான் செய்யணும். அடுத்தவங்களை கேட்டு செய்யக்கூடாது. சண்டை கூட போடுங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சண்டையே போடுங்க.
உங்களுக்கு தேவையில்லைன்னா சண்டை போடுங்க. ஆனால் அதனுடைய உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட உண்மை இருந்தால் நீங்கள் நல்லவங்களாக இருந்தீங்கன்னா அந்த நீங்கள் சண்டை போடுறது செல்லாது, கரெக்டாக இருக்கும். உங்கள்கிட்ட மற்றவங்க அடிபணிஞ்சிருவாங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க இந்த வருஷத்தில். அடுத்தவங்க பேச்சை கேட்டு ஜாமீன் போடாதீங்க. அது எல்லா வயதினருக்கும் சொல்கிறேன். லேவாதேவிங்கிறது ஃபைனான்ஸுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஆகாது. ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டிங்கன்னா அந்த பணம் வராது, நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு வேலைக்கு சிபாரிசு பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல கெட்ட பேர் எடுத்துக்கணும். அவங்க பாட்டுக்கு கெடுதலாக பண்ணிட்டு போயிடுவாங்க. இவர் தான் சேர்த்து விட்டார், இவர் தான் சிபாரிசு பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப எதை பற்றியும் தீவிர ஆலோசனையெல்லாம் இல்லாமல், தீவிர சிந்தனையெல்லாம் இல்லாமல் எது நல்லபடியாக நடக்குதோ அந்த நடக்கத்தகுந்த மாதிரியே இந்த வருஷத்தை ஓட்டிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு 7ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கையெல்லாம் வரப்போகுது இந்த வருஷத்தில். 5 கிரக சேர்க்கை என்ன பண்ணும்? ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு குணாதிசயம் கொண்டது. உங்கள் ஜாதகத்துக்கு எந்த கிரகம் நல்லது பண்ணும் கெட்டது பண்ணுங்கிறத நீங்கள் மாத பலனில் ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். ஆனால் பொதுவான பலன் என்ன அப்படின்னா, அந்த 5 கிரக சேர்க்கையோ 2 கிரக சேர்க்கையோ 3 கிரக சேர்க்கையோ உங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கும். ஏன்னா ராசியில் ராகு இருக்குது, என்ன வேணாலும் கொடுப்பார். 7ல் கேது இருக்குது, என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு உங்களை அனுமதி கொடுப்பார். அவர் கொடுப்பார். அதை நீங்கள் கொடுக்கறத நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அங்கே இன்னொருத்தர் இருக்கார், மெயினாக சனிங்கிறவர் இருக்கார். அந்த சனீஸ்வரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நல்லதை செய்வதை விட அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கெடுதலாக போகும். அதுக்கு தான் சொன்னேன், அடுத்தவங்க பேச கேட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கெடுதலாக போயிடும். நீங்களே கெட்டதாக செஞ்சீங்க, ஒரு செல்ஃபோன் உங்கள் கையில் இருக்கிறது தூக்கி கீழே போட்டுறீங்க, உடஞ்சி போயிடுது. அப்போ அதுக்கு நீங்கள் முழு முழு அதிகார கத்தா நீங்கள் தான், அது காரணகர்த்தா. அப்போ நீங்கள் அதை போய் ரிப்பேர் பண்ணி செலவு பண்ணிங்கன்னா அது உங்களுடைய காசு, நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவர் கீழே போட்டு உங்கள்கிட்ட கொண்டு கொடுத்தாருன்னா அடுத்தவங்களுக்காக நீங்கள் போய் அதை போய் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தானே கணக்கு. அதனால் அந்த மாதிரி அடுத்தவர்களுக்காக நீங்கள் எந்த தண்டனையும் அனுபவிக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அது உங்களுக்கு பல விஷயங்களை உங்களுக்கு நல்லதுக்கு கொண்டு வந்து விடும், கெட்டதை தவிர்க்கப்படும். தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், உத்தியோகம் சார்ந்து இருக்கிறவர்களுக்கு இது வந்து ஒரு சுமாரான வருடமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக ஓகன்னு இல்லாட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை முறை மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இந்த வருஷத்துக்கு பொதுவாக சொல்கிறது என்னென்னா, எல்லா கோவிலுகளும் போங்க, எல்லா கடவுளையும் வணங்குங்க. இந்த கடவுள் ஆகும் அந்த கடவுள் ஆகாதுன்னெலாம் எதுவும் வேண்டாம். எல்லா கடவுளையும் வணங்குங்கள், எல்லார்கிட்டையும் போய் பிரார்த்தனை வைங்க. உங்களுக்கு யார் மூலமாவது உங்களுக்கு நல்லது நடக்கும். குழந்தை சந்தான பாக்கியம் புத்திர பேர் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு இந்த வருஷம் அதிலலாம் எந்த தடங்களும் கிடையாது. ஒரு ஒரு கிரகம் உங்களுக்கு 2ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் 9, 11 வரும்போதெல்லாம் உங்களுக்கு புத்திர பாக்கியமானது உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருப்பவர்களுக்கு 2வது குழந்தை பாக்கியமெல்லாம் இருக்குது. தயவு செஞ்சு உங்களுக்கு தினம் தினம் நீங்கள் அதை நினைக்கணும். நான் பொதுவாக எல்லா ராசிக்கும் சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை காத்தால எழுந்த உடனே நினைங்க. இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும், எந்த வேலையும் தப்பாக போகக்கூடாது, எனக்கு இன்றைக்காவது எனக்கு நான் எதிர்பார்க்குறது நடக்கணும், அது எதை வேணால் இருக்கலாம், பெண்டிங்கில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடணும். இதை போய் உங்கள் வீட்டில் ஒரு படம் மாட்டிருப்பீங்க எங்கேயோ ஒரு திசையில், அந்த படத்துக்கு முன்னாடி சாமி முன்னாடி சொல்லி பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். செவத்தை பார்த்து சொல்கிறதில்ல, ஆகாசத்தை பார்த்து சொல்லலாம், சூரியனை பார்த்து சொல்லலாம். ஒரு சாமி படம் முன்னாடி இருந்தால் அதை பார்த்து சொல்லலாம். இல்லைன்னா அம்மாவை தொட்டு கும்பிட்டு போனால் அம்மாவை பார்த்து சொல்லலாம். நம்ம தான் கல்யாணம் பண்ணிவிட்டு அம்மா அப்பாவெல்லாம் தனியாகிடுறோமே, அவங்கள போய் நம்ம போய் எப்படி மதிக்க முடியும்? அதாவது அவர்கள்ட்ட நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதாக இருந்தாலும் தாராளமாக சொல்லலாம், அதெல்லாம் அவங்க ஏற்றுக்குவாங்க. அதனால் நீங்கள் காலையில் எழுந்த உடனேயும் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை போடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். அதே போல் தொழில் நிறைய முதல் போட்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டுருங்க. சின்ன சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிங்க. இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் ஆரம்பிக்கலாம். தொழிலுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாத வருடமாக மதராசிக்காரங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பிரயாணத்திலே கூட கூட்டிகிட்டு போகிறவங்கள சரியான நபர்களாக கூட்டிகிட்டு போங்க. உங்களுடைய டிரைவர் உங்களுக்கு வரக்கூடிய ஆக்டிங் டிரைவராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சொந்த கார் டிரைவராக இருக்கலாம், இல்லை நீங்கள் யார்கிட்டையாவது வண்டி கொடுத்து ஓட்டுங்கன்னு சொல்லலாம். அவங்களையெல்லாம் கொஞ்சம் கரெக்டான முறையில் ஓட்டி உங்களை வந்து கொண்டு போய் விடுறதுக்கு உண்டான முயற்சியை கரெக்டாக சொல்லுங்கள். அதை ஃபாலோ பண்ணிங்க. வீட்டை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வீட்டை பூட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த ராகு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு நான் சொல்லிட்டேன், எவ்வளோ வேணாலும் கொடுக்கும், அது எவ்வளோ வேணால் எடுத்துக்கும். இது ரெண்டுமே உண்டான பலன் அந்த ராகுக்கு இந்த மிதுனத்தில் இருக்கும்போது. அதனால் தனிப்பட்ட முறையில் வீட்டை வந்து பூட்டிகிட்டு போகிறது, தனிப்பட்ட முறையில் குழந்தைங்களை விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் மிதுனராசிக்காரங்க பண்ணாதீங்க. நல்லது நிறையாவே நடக்கும். அது உங்களுடைய அனுசரணையினால், உங்களுடைய அனுகூலத்தினால், உங்களுடைய புத்தியினால் நல்லது நிறையாவே நடக்கும். கெட்டது அடுத்தவர்களால் வரும், அதை தவிர்க்க வேண்டியது. எதுவுமே நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இது வரைக்கும் என்றைக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கிறது தான் ஆக்சிடென்ட்டுன்னு பேர். எதிர்பார்த்து போய் நம்ம ஆக்சிடெண்ட்டை உருவாக்குறதில்ல. அதுக்குனால தான் அதுக்கு பேர் ஆக்சிடென்ட்னு வச்சுருக்காங்க. எதிர்பாராத விபத்து அது என்றைக்கு வேணால் வரும். அதனால் தைரியமாக அதை அணுகக்கூடிய தைரியம் மனதைரியமும் உங்களுக்கு இருக்குது. பணவரவுகளில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. குடும்ப உறவுகளில் எந்த விதமான விரிசலும் புதுசாக வராது உங்களால், கணவன் மனைவிக்குள்ளே. வேறு பலன்னு பார்த்தா உங்களுக்கு மாத பலனில் எல்லாத்தையும் சொல்லலாம். உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு வாரத்தில் கண்டிப்பாக புதன்கிழமையோ சனிக்கிழமையோ தவறாமல் நீங்கள் ஆலயத்திற்கு சென்றீர்களானால் அந்த கண்டசனியுடைய பலனும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய சில கெடுபலன்களும் உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். வாழ்க வளமுடன், அன்புடன்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.